மாணவர்களுக்கு வணக்கம். இன்றைய பகுதி இலக்கண குறிப்பு. இயல் 2 உள்ள அந்த இலக்கண குறிப்புகளை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே இயல் 1 உள்ள இலக்கண குறிப்பு பார்த்தாச்சு. இப்போ இயல் 2 உள்ள இலக்கண குறிப்பு நம்ம பார்க்க போகிறோம். இலக்கண குறிப்பு அப்படிங்கிற பகுதியில் அகில் புகை, அதாவது அகிற்புகை அப்படின்னு கொடுத்துருக்கு. இது அகில் புகை அப்படின்னு சொல்லி எழுதலாம். ஏன்னா இந்த ரகரம் எப்போதுமே லகரமாக மாறும் அப்படிங்கிறது. அகிற்புகை, அதுக்கப்புறம் கொன்றை சூடு, மங்கையும் கொண்டலும் அப்படின்னு கொடுத்துட்டு அகிற்புகை அப்படிங்கிறது ஆறாம் வேற்றுமை தொகைன்னு கொடுத்துருக்கு. கொன்றை சூடு அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் மங்கையும் கொண்டலும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணுமை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. ஸோ இப்போ இந்த பகுதிகளை தான் நம்ம இப்போ இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இலக்கண குறிப்புகளை தான் நம்ம இந்த மூன்று இலக்கண குறிப்புகளை பற்றியும் இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, முதல்ல வேற்றுமைனா என்ன சார் அப்படின்னா, ஏன்னா இங்கே ஆறாம் வேற்றுமை தொகைன்னு கொடுத்துருக்கு. அப்போ இப்போ வேற்றுமைனா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதனால் ஒரு சிறு ஒரு விளக்கம். வேற்றுமை என்பது என்ன அப்படின்னா, பொதுவாக வேற்றுமைங்கிறது பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்தி காண்பிக்கக்கூடிய ஒரு இடைச்சொல் அப்படிங்கிற வேற்றுமை. பாடம் அப்படிங்கிறது படித்தான், பாடத்தை படித்தான், பாடம் படித்தான் அப்படிங்கிறதுக்கும் பாடத்தை படித்தான், பாடம் கூட்டல் ஐ அப்படிங்கும்போது ஐங்கிறது அங்கே வேற்றுமை உருபு. எதை படித்தான் அப்படின்னா பாடத்தை படித்தான். அப்போ ஐங்கிறது அங்கே ஒரு அந்த பெயர் சொல்லோட பொருளை வேறுபடுத்தி காமிக்குது அப்படிங்கிறோம். இப்போ என் கொடுத்தான், எனக்கு கொடுத்தான், ராமன் சீதைக்கு கொடுத்தான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். யார் யாருக்கு கொடுத்தா அப்படிங்கிறத தெளிவுபடுத்துவதே இந்த வேற்றுமை தான். அப்போது அந்த ஒரு பெயர் சொல்லோட பொருளை வேறுபடுத்தி காண்பிப்பது அப்படிங்கிறது வேற்றுமை அப்படிங்கிறது. இப்போ உதாரணத்துக்கு ராமன் சீதை கொடுத்தான் அப்படின்னு இருக்கு வச்சுக்கோங்களேன். ராமன் சீதை கொடுத்தான், ராமன் சீதை கொடுத்தான், ராமன் கொடுத்ததா இல்லை சீதை கொடுத்ததா அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஷன், ஒரு குழப்பம் இருக்குது இல்லையா? இப்போ இங்கே அழகாக தெளிவாக புரியும் பாருங்கள். வேற்றுமை உறுப்பை சேர்த்து சொல்லும்போது ஒரு தெளிவான பொருள் கிடைக்கும் பாருங்களேன். ராமன் சீதைக்கு கொடுத்தான், ராமன் சீதைக்கு கொடுத்தான். அப்போ அப்படிங்கும்போது ஒரு மான், ஒரு புள்ளிமானை பிடிக்கிறதுக்காக கொண்டு வரா இல்லையா, அது வரும். அந்த மாதிரி ராமன் சீதைக்கு கொடுத்தான், யார் யாருக்கு கொடுத்தா அப்படிங்கிற விஷயம் இங்கே தெளிவாயிருச்சு. அது மாதிரி பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது அப்படிங்கிறது வேற்றுமை அப்படிங்கிறோம். அதுக்கப்புறம் பெயர் சொற்கள் தான் வேற்றுமை உருபை ஏற்கும், பெயர் சொற்கள் மட்டுமே வேற்றுமை உருபை ஏற்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதுக்கப்புறம் வேற்றுமை உருபு மறைந்து வருவது அப்படின்னா வேற்றுமை தொகை அப்படிங்கிறோம். தொகைனாவே மறைந்து வருதல், தொகைனா மறைந்து வருதல். அப்போ வேற்றுமை உருபு மறைந்து வருவது வேற்றுமை தொகை.
வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்தால் அது வந்து வேற்றுமை தொடர் அப்படிங்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு வேற்றுமை உருபு மறைந்து வருதல் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே அகிர்புகை அப்படின்னு சொல்லலாம். இப்போ அகிர்புகையில் அகில் அது புகை அப்படின்னு வரணும். அகில் அது புகை அப்படின்னு வரணும். அப்போ அதுங்கிறது அங்கே வெளிப்படையாக வந்ததுனால அது வேற்றுமை தொடர். ஆனால் இங்கே என்ன இல்லை, அதுங்கிறது வேற்றுமை உருபு இல்லை, அதனால இது ஆறாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் என்னென்ன விளக்கத்தை நம்ம பார்க்க போகிறோம். அது மாதிரி வேற்றுமை தொடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அகில் அது புகை, அது வந்து வேற்றுமை தொடர். ஏன்னா வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்ததுனால அது வேற்றுமை தொடர் அப்படிங்கிறோம். அப்போ இன்னும் இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, வேற்றுமை உருபு மறைந்து வந்தால் அதனை வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லணும். அது எத்தனாவது வேற்றுமை உருபு மறைந்து இருக்கோ அதை வச்சு இது இரண்டாம் வேற்றுமை தொகை, இது மூன்றாம் வேற்றுமை தொகை, இது நான்காம் வேற்றுமை தொகை, இது ஐந்தாம் வேற்றுமை தொகை, இது ஆறாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இங்கே வந்து அகிர்புகை அப்படிங்கிறது ஆறாம் வேற்றுமை உருபு அங்கே மறைஞ்சிருக்கு, அதனால இது ஆறாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்கிறோம். பாருங்கள், அதே மாதிரி வேற்றுமை தொடர்னா அந்த வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்துச்சுன்னா அது வேற்றுமை தொடர் அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டுகளை பாருங்கள். அகிர்புகை ஆறாம் வேற்றுமை தொகை எப்படி எவ்வாறு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறாம் வேற்றுமை உருபு எது அப்படின்னா அது. ஆறாம் வேற்றுமை உருபு அது அப்படிங்கிறது. அகில் அது புகை இப்படின்னு விரித்து எழுதலாம். அகில் அது புகை அப்படிங்கிறத அகில் அது புகை என்ற வேற்றுமை தொடரில் தொகை நிலையே அகிர்புகை என்றானது. சரிங்களா? இந்த இதில் உள்ள அந்த அகிர்புகை சொல்ல இல்லையா, அகில் அது புகை என்ற வேற்றுமை தொடரின் தொகை நிலை. இந்த தொகை நிலை என்ன அப்படின்னா அகிர்புகை. அதை விரிவாக சொல்லணும் அப்படின்னா அகில் அது புகை அப்படின்னு சொல்லணும். அப்போ இங்கே அது அப்படிங்கிறது வேற்றுமை உருபு. எத்தனாவது வேற்றுமை உருபுனா ஆறாம் வேற்றுமை உருபு. அப்போ இந்த மாதிரி வேற்றுமை உருபு மறைந்து வருதல் வேற்றுமை தொகை அப்படிங்கிறோம். இங்கே சில உதாரணங்கள் கொடுத்துருக்கேன் பாருங்களேன். என் மொழி அப்படிங்கிறேன். என் மொழி அப்படிங்கிறது ஆறாம் வேற்றுமை தொகை. என் மொழிங்கிறது ஆறாம் வேற்றுமை தொகை அப்படிங்கிறோம். அதே மாதிரி என் பள்ளி அப்படிங்கிறதும் ஆறாம் வேற்றுமை தொகை. இது எப்படி சார் ஆறாம் வேற்றுமை தொகை அப்படின்னா இங்கே பாருங்கள், எனது பள்ளி, என் கூட்டல் அது கூட்டல் மொழி, சாரி என் கூட்டல் அது கூட்டல் மொழி, எனது மொழி அப்படிங்கிறத இப்படி விரிச்சு எழுதியிருக்கேன். உனக்கு புரியணுங்கிறதுக்காக இப்படி விரிச்சு எழுதியிருக்கோம். என் கூட்டல் அது கூட்டல் மொழி. இப்போ எனது மொழி அப்படிங்கிறத வெளிவாக எழுதியிருக்கேன். ஏன் அப்படின்னா இந்த ஆறாம் வேற்றுமை உறுப்பு எங்கே வருது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறதுக்காக. அப்போ இங்கே ஆறாம் வேற்றுமை உறுப்பு இந்த இதுக்குள்ளே இருக்கா, என் கூட்டல் அது எனது, என் கூட்டல் அது எனது அப்படின்னு சொல்லி இல்லையா. இப்போ அதுங்கிறது வேற்றுமை உறுப்பு. எத்தனாவது வேற்றுமை உறுப்புனா ஆறாம் வேற்றுமை உறுப்பு. அது இங்கே வெளிப்படையாக வந்ததுன்னா இது ஆறாம் வேற்றுமை தொடர். இல்லை பாருங்கள், ஆறாம் வேற்றுமை தொடர். அதே மாதிரி எனது பள்ளி, இதுக்கும் என் கூட்டல் அது கூட்டல் பள்ளி, எனது பள்ளி அப்படின்னு வரணும். அப்போ இங்கேயும் ஆறாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்ததுனால அது ஆறாம் வேற்றுமை தொடர் அப்படிங்கிறோம். அப்போ ஆறாம் வேற்றுமை தொகைனா என்ன அப்படின்னா அது அப்படிங்கிற வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கீங்க. என் மொழி அப்படிங்கிறதுல எனது மொழி, அதே மாதிரி என் பள்ளி அப்படிங்கிற போது எனது பள்ளி அப்படின்னு வரணும் இல்லையா? அப்போ இங்கே என் பள்ளின்னு மட்டும், என் மொழின்னு மட்டும் வந்திருக்கு, இங்கே என் பள்ளின்னு மட்டும்தான் வந்திருக்கு. இப்போ அதுங்கிற வேற்றுமை உறுப்பு இங்கே மறைந்து வந்ததுனால அது ஆறாம் வேற்றுமை தொகை அப்படிங்கிறோம். அதே மாதிரி எனது மொழி, எனது பள்ளி அப்படிங்கும்போது அதுங்கிற வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக வந்ததுனால இது ஆறாம் வேற்றுமை தொடர் அப்படிங்கிறோம். ஸோ ஆக வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்துச்சுன்னா அதை வேற்றுமை தொடர் அப்படின்னு சொல்லணும். வேற்றுமை உருபு மறைந்து வந்தால் அதனை வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லணும். அப்படிங்கிறத கொஞ்சம் மனசில் வச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கொன்றை சூடு அப்படிங்கிறது அடுத்த இலக்கண குறிப்பு கொன்றை சூடு. இது வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தொகை அப்படின்னா மறைந்து வருதல் அப்படின்னு சொல்லியாச்சு. இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ, இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ. இப்போ எல்லா வேற்றுமை உறுப்புகளையும் நம்ம எழுதியிருக்கலாம். ஏன் எழுதலை அப்படின்னா, ஏன்னா கீழ் கிளாஸில் நீங்கள் படிச்சிருப்பீங்க, ஸோ அதனால் எழுதலை. இருந்தாலும் ஒரு வாய்மொழியாக நான் இப்போ சொல்லிடுறேன். இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ, மூன்றாம் வேற்றுமை உருபு ஆள், நான்காம் வேற்றுமை உருபு கு, ஐந்தாம் வேற்றுமை உருபு இன், ஆறாம் வேற்றுமை உருபு அது, ஏழாம் வேற்றுமை உருபு கண், எட்டாம் வேற்றுமை உருபு விழி, விழி வேற்றுமை, அது வந்து பெயர் வேற்றுமையும் கடைசியாக எட்டாம் வேற்றுமை உருபும் எனது உருபை ஏற்காது, அதனால் அந்த அதுக்குன்னு தனி உறுப்பு கிடையாது அப்படிங்கிறனால சொல்லலை. விழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விழித்தல்னா அழைத்தல் அப்படிங்கிற பொருளை வரக்கூடியது. சரி, அதுக்கப்புறம் ஒரு கிளாஸில் பார்த்துருவோம் அதெல்லாம். இப்போது இங்கே கொன்றை சூடு அப்படிங்கும்போது இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாம் வேற்றுமை உருவு என்னன்னு சொல்லிட்டேன், ஐ அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா கொன்றை ப்ளஸ் ஐ கூட்டல் சூடு, கொன்றையை சூடு, கொன்றையை சூடு. பாடம் படி, பாடத்தை படி. உதாரணங்கள்: நூல் படித்தான், நூலை படித்தான், பள்ளி சென்றான், பள்ளிக்கு சென்றான். இதெல்லாம் என்ன அப்படின்னா வேற்றுமை உருபுகள். பள்ளிக்கு, பள்ளியை, இந்த மாதிரிலாம் சொல்லும்போது கு வேற்றுமை, ஐ வேற்றுமை, பள்ளியால், என்னால், உன்னால் சொல்லலையா, இதெல்லாம் ஆள் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை இப்படி சொல்ல இல்லையா? இப்படி வேற்றுமை உருபுகள் மறைந்து வருவதும் தொக்கி வருவதும் இலக்கணத்தில் உண்டு. அப்போ இங்கே ஐ வேற்றுமை உருபை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இங்கே ஐ வேற்றுமை எப்படி, ஏன் வேற்றுமை இரண்டாம் வேற்றுமை தொகைன்னு சொல்கிறோம்? இங்கே ஐங்கிற வேற்றுமை உருபு இங்கே மறைஞ்சு வந்திருக்கு. கொன்றையை சூடு, கொன்றையை சூடு. அப்போ இங்கே கொன்றையை சூடு தானே சார், ஏன் சார் இந்த இச்சு வருது அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசா தாபா மிகும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி இங்கே நிலைமொழியில் ஏன் இச்சு வந்துச்சுன்னா பொதுவாகவே இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும், இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. இதெல்லாம் வந்து 10th படித்த ஒரு ஒன்று. அதனால் அதுக்கான விளக்கம் இப்போ அதிகமாக தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த மட்டும் கொடுத்துருக்கேன். இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும் அப்படிங்கிற மட்டும் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அப்போ கொன்றையை சூடு, பாடம் படித்தான், பாடத்தை படித்தான், அந்த மாதிரி வரும். அப்போ இரண்டாம் வேற்றுமை அப்படிங்கிறது எப்படி சார் இரண்டாம் வேற்றுமை கண்டுபிடிக்கிறது, எந்த அந்த சொல் வந்து எப்படிலாம் வரும் அப்படின்னா, ஆக்கல் ஒன்றை உருவாக்குதல் பொருட்டு வர்றது, அழித்தல், அழித்தல்னா இல்லாமல் ஆக்குதல், அந்த பொருளில் வரக்கூடியது. அடைதல், ஒரு இடத்திலிருந்து ஒரு இடத்திற்கு அடைதல், சேர்தல் சொல்ல முடியாது அது. அதுக்கப்புறம் நீத்தல், அதாவது ஒரு இதிலிருந்து ஒரு இதை நீக்குதல், நீக்குதல் அப்படின்னா விளக்குதல் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஒத்தல் அப்படிங்கிறது, ஒத்தல்னா ஒரே மாதிரி, சிமிலாரிட்டி, ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி இந்த மாதிரி நிலைகளில் என்ற தன்மையில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டாம் வேற்றுமையெல்லாம் எங்கெங்கெல்லாம் வரும் அப்படின்னா, ஒன்று ஆக்கல், ஆக்கம் அப்படிங்கிற மாதிரி வரும், ஒன்றை உருவாக்குதல் பொருட்டு வரக்கூடியது, அந்த பொருள் நிலையில் வரும். அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல் அப்படிங்கிற நிலையில் வரக்கூடியது இரண்டாம் வேற்றுமை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இங்கே பாருங்கள், வீடு கட்டினான், எடுத்துக்காட்டு கொடுத்துருக்க பாருங்கள், வீடு கட்டினான். இது வந்து என்னன்னா வீட்டை கட்டினான், வீட்டை கட்டினான். அப்போ வீட்டை கட்டினான்ங்கிறது ஒன்றை உருவாக்குதல் தானே, அப்போ அது ஆக்கல் பொருளை வருது அப்படிங்கிறோம். உதாரணத்துக்கு பள்ளியை சென்றான் அப்படிங்கிறது அடைதல், அதை பின்னாடி பார்க்க போகிறோம். அப்போ வீடு கட்டினான் அப்படிங்கிறது என்ன இருக்குது? வீடு கட்டினான்ங்கிறது வேற்றுமை தொகை. என்ன வேற்றுமை தொகை? இரண்டாம் வேற்றுமை தொகை. இதை எப்படி எழுதலாம்? வீட்டை கட்டினான், வீட்டை கட்டினான். ஐ அப்படிங்கிற வேற்றுமை உருவம் இங்கே மறைந்து வந்திருக்கு, அதனால் சாரி இங்கே வெளிப்படையாக வந்ததுனால இது வேற்றுமை தொடர். வீட்டை கட்டினான் அப்படிங்கிறது வேற்றுமை தொடர், வீடு கட்டினான் அப்படிங்கிறது வேற்றுமை தொகை. அப்போ இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, வீடு கட்டினான்ங்கிறது இரண்டாம் வேற்றுமை தொகை, வீட்டை கட்டினான் அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை தொடர், இரண்டாம் வேற்றுமை தொடர். ஸோ இது வந்து ஆக்கல் அப்படிங்கிற பொருளில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் மரம் வெட்டினான், மரம் வெட்டினான் அப்படிங்கிறது இதை எப்படி விரித்து எழுதலாம் அப்படின்னா, வேற்றுமை உறுப்பை சேர்த்து எழுதும்போது மரத்தை வெட்டினான். ஸோ இந்த மாதிரி மரம் கூட்டலை அப்படின்னு எழுதியிருக்கணும். எல்லாத்துக்குமே இப்படி தான் வரும் அப்படிங்கிறனால ஒன்று மட்டும் எழுதி காமிச்சிருக்கேன். மரத்தை வெட்டினான். அப்போ ஒரு மரத்தை வைக்கிறது ஒன்று உருவாக்குதுன்னு பொருள், அதை வெட்டினா அது அழித்தல் பொருளை வரக்கூடியது இல்லையா? அழித்தல் அப்படிங்கிற பொருளில் வந்ததுனால இது இரண்டாம் வேற்றுமை அப்படின்னு வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடு அடைந்தான், வீடு அடைந்தான்னா வீட்டை அடைந்தான், வீட்டை அடைந்தான். அப்போ இங்கே ஐங்கிற வேற்றுமை உருவு மறைஞ்சு வந்திருக்கு, இங்கே வெளிப்படையாக வந்திருக்கு. வீடு கூட்டல் ஐ வீட்டை அப்படின்னு வரணும். அப்போ இதை வந்து அடைதல் பொருளில் வரக்கூடியது. இப்போ பள்ளி அடைந்தான், சரியா?
ஏதோ ஒன்று ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, அடைதல் பொருளில் வரக்கூடியது. இந்த மாதிரி பொருளில் வரும் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் தாய் இழந்தான். அப்போ தாயை இழந்தான், தாயை இழந்தான் அப்படிங்கிறது. நீத்தல் அப்படிங்கிறது, நீத்தல்னா அப்படின்னு நீங்குதல். இப்போ தாய் நம்மள்கிட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ நீக்கல் பொருளை வரக்கூடியது, நீத்தல் அப்படிங்கிற பொருளை வரக்கூடியது. நீத்தல்னா நீக்குதல் அப்படிங்கிற பொருள். அப்போ தாயை இழந்தான் வரணும். இங்கே தாய் இழந்தான் இருக்கு. அப்போ இது இரண்டாம் வேற்றுமை தொகை. தாயை இழந்தான் அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை தொடர். இரண்டாம் வேற்றுமை தொடர்னா வேற்றுமை உருபு வெளிப்படையாக வர்றது அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் தாய் போல் சேய் அப்படிங்கிறோம். சேய்னா குழந்தை, சேய்னா குழந்தை. தாய் போல் சேய் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே தாயை போல சேய், தாயை போல சேய், ஒத்தல் அப்படிங்கிறது சிமிலாரிட்டி. நூலை போல சேலை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நூல் போல சேலை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நூல் போல சேலை, நூலை போல சேலை, நூல் போல சேலை அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை அங்கே தொகை மறைந்திருக்கு. கூடுதலாக ஒரு உவம உருபும் அதில் வந்திருக்கு. அப்போ இங்கே நூலை போல சேலை அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்து ஒரு உவமை தொடர் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி இங்கே இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. கொன்றை சூடு அப்படிங்கிறது கொன்றையை சூடு, கொன்றையை சூடு அப்படிங்கிறது. அது மாதிரி வேற்றுமை உறுப்புகள் மறைந்து வந்தால் வேற்றுமை தொகை என்றும், வேற்றுமை உறுப்புகள் வெளிப்படையாக வந்தால் அதை வேற்றுமை தொடர் என்றும் சொல்வார். அதுக்கப்புறம் பாருங்கள், மங்கையும் கொண்டலும். கொண்டல்னா மேகம், மங்கையும் கொண்டலும் அப்படிங்கிற மங்கைங்கிறது மயில். இந்த மயிலுக்கும் மேகத்துக்கு என்ன சார் தொடர்பு அப்படின்னா, மேகம் கூடும்போது என்ன ஆகும்னா அந்த வண்ண மயில் அழகாக தொகை விரித்து ஆடும். மங்கையும் கொண்டலும் அப்படிங்கிற சொல்லாட்சி எண்ணுமை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ஏன் சார் எண்ணுமை அப்படிங்கிறோம் அப்படின்னா, மங்கை ஒன்று கொண்டல் ஒன்று, ரெண்டு இருக்கு இல்லையா? அப்போ இரண்டு வந்ததுனால எண்ணி சொல்கிறதுனால அது எண்ணுமை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் உம் அப்படிங்கிறது வெளிப்படையாக வந்திருக்கு, அதனால் இது எண்ணுமை அப்படிங்கிறோம். இங்கே பாருங்கள், இப்போ மங்கையும் கொண்டலும் இரண்டு சொற்கள் இணைந்து உம் என்ற இடைச்சொல் எனது வெளிப்படையாக வருவது எண்ணுமை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எண்ணுமை அப்படிங்கிறதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னா, உம் அப்படிங்கிறது இல்லையா, அப்போ இரண்டு சொற்கள் இருக்கணும். இங்கே இரண்டு சொற்கள் இருக்குது. மங்கை அப்படிங்கிறது ஒரு சொல், கொண்டல் அப்படிங்கிற ஒரு சொல். இது ரெண்டும் சேர்க்கும்போது ஒரு சென்டென்ஸுக்கு சேர்க்கும்போது என்ன அப்படின்னா, மங்கை கொண்டல் அப்படிங்கிறத விட மங்கையும் கொண்டலும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இன்னும் அழகாக இருக்கும். அப்போ மங்கை கொண்டல்னு சொல்லக்கூடாதா சார்? சொல்லலாம். அது வந்து உம்மை தொகையில் வந்துடும், அதை பின்னாடி பார்க்க போகிறோம். இப்போ இரண்டு சொற்கள் இணைந்து உம் என்ற இடைச்சொல் வெளிப்படையாக வருவது. உம்முங்கிறது இங்கே வெளிப்படையாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மங்கை கூட்டல் உம், மங்கையும், உம்முங்கிறது இங்கே வெளிப்படையாக இருக்குது. யூவை பிரித்தோம்னா ஈ கூட்டல் ஊ தானே உம் அப்படிங்கிறது. அதே மாதிரி இங்கே கொண்டலும் அப்படிங்கிறது லூவை பிரித்தோம்னா இல்லு கூட்டல் ஊ லும் உம் அப்படிங்கிறது. சரிங்களா? அப்போ மங்கையும் கொண்டலும், உம்முங்கிறது வெளிப்படையாக இருக்குது, இரண்டு சொற்களாக இருக்குது. அப்போ அதனால் இது வந்து எண்ணுமை. இப்போ இது ரெண்டு சொற்கள் தான் வரணுமா? வரலாம். மூன்று சொற்களும் வரலாம், நான்கு சொற்களும் வரலாம். மங்கையும் கொண்டலும், மங்கையும் கொண்டலும் மேகமும் இது மலையும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். மங்கையும் கொண்டலும் இடியும் அப்படின்னு சொல்கிறோம். அல்லது சேரனும் சோழனும் பாண்டியனும் அப்படிங்கிறோம். இயலும் இசையும் நாடகமும் இப்படி சொல்லலாம். இந்த மாதிரிலாம் சொல்கிறது என்ன அப்படின்னா 3 4 இப்படி அடுக்கி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இங்கே என்ன அப்படின்னா எண்ணி சொல்கிறது, 1 2 3 சொல்கிறோம் இல்லையா? அப்போ இங்கே அது உனக்கு புரியுறதுக்காகவே இங்கே கொடுத்துருக்கேன். கவனிங்க, எடுத்துக்காட்டு பாருங்களேன். இப்போ சேரனும் சோழனும் ரெண்டு மட்டும் கொடுத்துருக்கேன். இங்கே பாண்டியனும் வரலாம். சேரனும் சோழனும் பாண்டியனும் எத்தனை வந்தாலும் எண்ணுமை தான். அதே மாதிரி கந்தனும் சிவனும், கந்தனும் சிவனும். அப்போ உம்ங்கிறது வெளிப்படையாக இங்கே வந்ததுனால அது இரண்டும் மூன்றும், 2 3 அப்படின்னு சொல்லலாம். இங்கே சோழன் சேரன், சாரி சேரன் சோழன் அப்படின்னு சொல்லலாம். கந்தன் சிவன் அப்படின்னு சொல்லலாம். 2 1 சொல்லலாம். சொன்னால் என்ன வரும்னா இங்கே உம்முங்கிற வெளிப்படையாக வராதனால அது வந்து உம்மை தொகையில் வந்துடும். இங்கே பாருங்கள் குறிப்பில் உம் என்ற இடைச்சொல் மறைந்து வந்தால் அது உம்மை தொகை அப்படின்னு கொடுத்துருக்கேன். கந்தன் சிவன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ கந்தன் சிவன் இதில் தான் இந்த தொடரில் உம்முங்கிறது வெளிப்படையாக வரல. ஸோ அதனால் அது உம்மை தொகை. தொகைனா மறைந்ததுன்னு சொல்லியிருக்கேன். அப்போ உம்முங்கிறது இங்கே மறைந்து வந்ததுனால அது உம்மை தொகை அப்படிங்கிறோம். உம்முங்கிறது இங்கே வெளிப்படையாக வந்திருக்கிறதுனால அது எண்ணுமைன்னு சொல்கிறாங்க. எண்ணுமைனா உம்முங்கிறது வெளிப்படையாக வந்துடும் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இரண்டு சொற்களுக்குள்ள உம்முங்கிறது வெளிப்படையாக 2 அல்லது 3 அப்படின்னு வரலாம். இரண்டு சொற்களுக்கு இடையில் வேற்றுமை, சாரி, அந்த உம் அப்படிங்கிறது வெளிப்படையாக வந்துச்சுன்னா எண்ணுமை. அந்த உம் அப்படிங்கிற இடைச்சொல் மறைமுகமாக மறைந்து வந்தால் அது வந்து என்ன அப்படின்னா உம்மை தொகை அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க கீழே சேரன் சோழன், கந்தன் சிவன், 2 1, இதெல்லாமே என்ன அப்படின்னா உம்மை தொகைகள், உம்மை தொகைகள் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இதுவரை என்ன அப்படின்னா இந்த இலக்கண குறிப்பு அப்படிங்கிற பகுதியில் ஆறாம் வேற்றுமை தொகை, இரண்டாம் வேற்றுமை தொகை, எண்ணுமை இப்படிங்கிற பகுதியில் நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? இந்த பகுதியில் வந்து வேற்றுமை இலக்கண குறிப்பில் வேற்றுமை தொகை, ஆறாம் வேற்றுமை தொகை, இரண்டாம் வேற்றுமை தொகை, எண்ணுமை அப்படிங்கிற பகுதியை நம்ம பார்த்துருக்கோம். அந்த பகுதிகளில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கேளுங்க, கொஞ்சம் படிங்க, வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் கேளுங்க. சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க, கண்டிப்பாக எழுத்து பிழைனாலும் கேளுங்க. Thank you very much.